Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவு சார்பில் கோவையில் மாபெரும் சுகாதார மாநாடு. இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவு அதன் சுகாதார மாநாடான ஏஹெச்பிஐ சிஓஎன்ஐ கோவையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடத்தினர். நிலைத்தன்மையில் இருந்து விரிவாக்கம் வரை ஒவ்வொரு மருத்துவமனை தரத்தையும் வலுப்படுத்துதல் என்பது இந்த மாநாட்டின் கருப்பொருளாக இருந்தது. இந்த கருப்பொருள் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய மருத்துவமனைகள் தங்கள் செயல்பாடுகளை தக்க வைத்துக் கொள்வதை தாண்டி திறமையாகவும் பொறுப்புடனும் விரிவாக்கம் செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. நிதி ஒழுக்கம், டிஜிட்டல் மாற்றம் மற்றும் மனித வளத்தை பயன்படுத்தி அனைத்து மட்ட சுகாதார பராமரிப்பு மையங்களுக்கும் அதிகாரம் அளிப்பதை இது வலியுறுத்துகிறது. இந்த நிகழ்விற்கு தமிழ்நாட்டின் ஐந்து மண்டலங்களிலிருந்தும் இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் doctor Satish Devadas, Association of Health Care Providers of India அப்படின்ற தமிழ்நாடு சாப்டருடைய தலைவர். Association Health Care Providers of இந்தியான்றது ஒரு இந்திய அஹ், மருத்துவமனைகளின் கூட்டமைப்பு. இதில் வந்து அஹ், மருத்துவமனைகள்லாம் சேர்ந்து அஹ், இன்னைக்கு கோயம்புத்தூரில் A H P I Con twenty twenty five அப்படின்ற ஒரு கருத்தரங்கை வந்து நாங்கள் இன்றைக்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கருத்தரங்கை வந்து தலைமை தாங்கிறது மிஸ்ஸஸ்.